Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டு காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் ஸ்டஃப்பில் fancy cotton saree collections with உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காட்டலாம். ஆனால் காட்டுங்கண்ணா. ஸோ அழகான ஒரு ப்ளூ, செமையாக இருக்குது பெப்சி ப்ளூ. அடுத்து க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன், அடுத்து pink and blue combination. So first இந்த சாரீலேருந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. ஸோ எண்ணூற்றி எண்பத்தஞ்சுக்கு நம்ம மகன்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இதுக்கெலாம் வந்து அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நான் ஒரு பட்டு மாதிரியான சாரீ வாங்கணும்ப்பா அப்படின்னா இந்த சாரீ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் ப்ளவுஸ். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம் வந்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை நீங்கள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, டேரெக்டாக வர முடியல அப்படின்னாலும் ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் ப்ளவுஸு. இது வந்து பார்த்திங்கன்னா முந்தான உடம்பு ஃபுல்லாமே அழகான ஒரு ஜரி கொடுத்துருக்காங்க வித் ஸ்டோன் ஒர்க்ஸோட சூப்பராக இருக்குது இந்த saree collection. Green and green combination. அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்த Pepsi blue with maroon combination இந்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே பெப்சி ப்ளூவில் வருது. ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்திருக்கு, டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. ஸோ ப்ளவுஸ் வந்து மெரூன்லேயே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.